வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய காவல்துறை கூடுதல் ஆணையாளர் தலைமையிடம் அவர்கள். மூன்று காவல் உயர் அதிகாரிகள் என நான்கு ஆய்வாளர்கள் என மற்றும் பலருக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் திரு அகஸ்டின் பால் சுதாகர் அவர்களுக்கு பதக்கம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பெண்கள் மற்றும் குழந்தை தடுப்பு பிரிவின் காவல்துறை கூடுதல் ஆணையாளர். அடுத்ததாக வெற்றி செழியன் ஸ்டேட் சைபர் கிரைம் அவர்களுக்கு பதக்கம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக கந்தவேல் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு கிழக்கு மற்றும் தெற்கு மண்டலம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக ஆய்வாளர் இபி விஜிலன்ஸ் திரு ஜானகிராமன் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் காவல்துறை கூடுதல் ஆணையாளர் தலைமையிடம் அவர்கள். அதனைத் தொடர்ந்து கே செவன் ஐசிஎஃப் காவல் நிலையம் பி மோகன் அவர்களுக்கு பதக்கத்தினை வழங்கி சிறப்பிக்கிறார். தொடர்ந்து பாலகுரு ஈவன் மயிலாப்பூர் காவல் நிலையத்தின் ஆய்வாளர் பாலகுரு அவர்களுக்கு பதக்கம் வழங்கப்படுகிறது.
க்ளோஸ்அப்பில் அதை எடுக்கிறாங்கல்ல, ஆஃபீஸில் தானே இருக்கிறாங்க.
அடுத்ததாக கே செவன் கிரைம் ஆய்வாளர் வேல்விழி அவர்களுக்கு பதக்கம் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து உதவி ஆய்வாளர்கள், தலைமை காவலர்கள் என அனைவருக்கும் பதக்கங்கள் வழங்கப்பட உள்ளது. பதக்கங்களை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் காவல்துறை கூடுதல் ஆணையாளர் தலைமையிடம் திரு கபில்குமார் சி சரக்டர் ஐபிஎஸ் அவர்கள். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் குறைந்தபட்சம் பதினைந்து ஆண்டுகள் எந்த தண்டனையும் இல்லாமல் இருப்பவர்களுக்கு, அதுவும் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு வழங்கப்படுகிறது. காவலர்கள் இதை உற்சாகமாக கரகொலி வழங்க வேண்டும். இந்த பதக்கம் நம்மால் பெற இயலவில்லை என்றாலும் பெறவிருப்பவர்களுக்கு ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடிய வகையில் நம்முடைய கரகொலி இருக்க வேண்டும்.
வான்பருதியும் செம்பருதியும் உடுக்களோடும் ஒருங்கே வானத்தின் நீள்பரப்பில் ஒளிர்தல் போல் இங்கு குழுமியுள்ளோம். சந்தனத்தின் வாசமெல்லாம் பொதிகை தென்றல் கொண்டதை போல், செண்பக அடவியில் சுகமெல்லாம் அரங்கத்தில் மலர்ந்தால் போல் மனமயக்கும் தமிழுடன் மணக்கும் இவ்விழா மேடை. எந்த ஏட்டை பயின்று தேர்ந்ததோ, எந்த பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றதோ, சென்னை பெருநகர காவல் ஆயுதப்படை ஒன்று பார்ப்புகழ் சிறப்பு பெற்றது இன்று.
கபிலன், புகழ்பெற்ற பாடலாசிரியர் கபிலன் குறிஞ்சி பாட்டில் கூறினார், போர்க்களத்தில் வெற்றி செங்கொடு வேரி தேமா மணிச்சிகை உந்தூள் கூவிளம் ஏழரம் சுள்ளி கூவிரம் வடவனம் வாகை குடசம் இருவை செருவிளை கருவிளை பயலி வாணி குரவம் பசும்பிடி வகுளம் காயா ஆவிரை வேரல் சூரல் பூளை கன்னி குறுகிளை மருதம் கொங்கை போங்கம் திலகம் மாதிரி செந்தி அதிரல் சண்பகம் கரந்தை குளவி களிமா தில்லை பாலை முல்லை கஞ்சங்குலை பிடவம் மாறுரோடம் வாழை வள்ளி நெய்தல் தாழை தவளம் தாமரை ஞாழல் மவ்வல் கௌடல், சேடல், செம்மல், செங்குரலி, கோடல், கைதல், வாழை, காஞ்சி, நெய்தல், பங்கா, மரகம், தனங்கம், ஈகை, இலவம், கொன்னரை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகற்றை, பாலசம், பிண்டி, வஞ்சி, பிச்சகம், சிந்துவாரம், தும்பை, துழாகை, தோன்றி, நந்தி, நராகம், புன்னாகம், பாரம், பீரம், குறுக்கத்தி, புன்னை, நரந்தகம், நாகம், நல்லில் நாரி, குருந்து, வேங்கை, புகழு என்று நூறு வகையான பூக்களை கபிலர் குறிஞ்சிப்பாட்டில் போர்க்களத்தில் வெற்றி வாகை சூடிய வீரர்களுக்காக பாடி அவர்களை நாட்டில் அழைப்பார்கள்.
இதெல்லாம் சூப்பராக இருக்குது.
நம்முடைய தமிழக காவல்துறையில் நம் அனைவரின் சார்பாகவும் இன்றைய தினம் பதக்கங்களை பெற்றவர்களுக்கு அவருடைய மலர்களை கொண்டு நாம் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். தொடர்ந்து பதக்கங்களை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய காவல்துறை கூடுதல் ஆணையாளர் தலைமையிடம் அவர்கள்.
தமிழ், ஆங்கிலம், மராத்தி, ஹிந்தி என பன்மொழிகள் கற்ற வல்லவரே. சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து படிப்பால் அசாதாரணமாக உயர்ந்தவரே. தனது அறிவுத்திறனால் சிறு வயதிலேயே இந்திய காவல் பணியில் தேர்ச்சி பெற்று இளைஞர்களுக்கு முன்னோடியாக திகழ்பவரே. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகத்தில் தமிழக காவல்துறையில் தனக்கு கீழ் பணியாற்றும் காவலர்களை வாழ வைக்க வந்தவரே. மத்திய அரசின் உள்துறை அமைச்சகத்தால் வழங்கப்படும் ஏயுஎஸ்பி மற்றும் யூஎஸ்பி என்கிற பதக்கங்களை தங்களது பொற்கரங்களால் வழங்கிக் கொண்டிருக்கும் நம்ம சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு காவல்துறையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து மகிழ்கிறோம்.
ஆணையாளர் அவர்கள் பதக்கங்களை வழங்குபவர்களுக்கு வருகை தந்தவர்கள் மட்டுமல்ல, சூரியனும் உச்சத்தில் நின்று உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறது. சூரியனை தன்னகத்தே கொண்ட மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பதக்கங்களை வழங்கிய சென்னை பெருநகர காவல்துறை ஆணையாளர் திரு கபில்குமார் சி சரத்கர் ஐபிஎஸ் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து ஆற்றலுக்கு தலைவன் நீ, கற்பித்தலுக்கு விசை நீ, விருட்சத்தின் விதை நீ, எங்களின் காவல்துறையின் தலைமையிடமே நீங்கள் வாருங்கள், உங்களுடைய வாழ்த்துக்களை தாருங்கள். காவல்துறை கூடுதல் ஆணையாளர் தலைமையிடம் திரு கபில்குமார் சி சரத்கர் ஐபிஎஸ் அவர்கள் வாழ்த்துக்களை வழங்கி சிறப்பிக்க பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.